வணக்கம். கோவை மாவட்டம் சூலூரில் உள்ள வைத்தியநாத சுவாமி திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் பார்த்து கொண்டுள்ளோம். இந்த கோயில் சூலூர் பழைய பேருந்து நிலையத்துக்கு பின்புறம் அமைந்துள்ளது. இந்த கோயில் 1300 ஆண்டுகள் பழமையானது. சுயம்பு திருமேனியாக ஈசன் இங்கே உள்ளார். இவரை வழிபட தீராத நோய், திருமணத்தடை நீங்கும். இந்த கோயில் நொய்யலாற்றங்கரை குளத்தின் இருபுறமும் சூழ நடுவில் அமைந்துள்ளது. பொதுவாக கோயிலானது குளம் அல்லது நதிக்கரையில் அமைந்திருந்தால் சக்தியும் ஆற்றலும் அதிகம். அதுபோலவே இங்கு தெய்வ அதிர்வுகளை நாம் நன்கு உணரலாம். இந்த கோயிலானது கரிகால சோழனால் உருவாக்கப்பெற்று கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. இங்கு அரச மரத்தடி விநாயகர் சிறப்பாக அமைந்துள்ளார். நாகை மாவட்டத்தில் உள்ள வைத்தியநாத சுவாமி திருக்கோயிலுக்கு இணையாக இந்த கோயில் கருதப்படுகிறது. நன்றி, வணக்கம்.